பாருங்க நம்ம ஸ்கைஃபால் பேத்தி கொள்ளு பேத்தி குட்டிமா மகளே, என்ன நைட்டெல்லாம் கள்ளக்காட்டு காவலுக்கு போனியா? உறக்கத்தை பாரு, மண்டையும் ஆளையும் பாரு, காதை பாரு, காதாண்டி டிசைனு. ஏ வெயிலில் படுக்காதவா, வர்றியா மேய்ச்சலுக்கு? நல்லா ஓடி பிடிச்சிட்டு வர்றது. இப்போ வந்து தூங்குது. நைட்டு பகல் ஃபுல்லாக தூங்கிட்டு நைட்டு ஃபுல்லாக ஓடி பிடிச்சிட்டு வர்றது. வர்றியா? ஆ நல்லா உறக்கத்தை பாரு. நட நட தீக்கிட்ட போகாத, தள்ளி போ. உங்கள்கிட்ட தீக்கிட்ட தான் போகிறீங்க, தள்ளி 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 போ. ஒரு ஆனால் இங்கேயும் முட்டு ஆனால் இருக்கு. ஓரத்தில் ஓரத்தில் போ. ஓடிட்டாங்க. ஓடுற ஆள் ஓடிக்க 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 பார்த்துட்டாங்க. போய் தண்ணியை குடிச்சு குடிச்சிக்க. என்ன நீங்கள் மட்டும் பாதியில் வைக்கிறீங்க, ஏன் உள்ளே போகலையா? வேணாமா? பாரா, உங்களுக்கு மக்காச்சோளம் அதுக்குள்ளே போர் அடிச்சிச்சா? எங்கே போகுதுன்னு பார்த்தீங்க? அவங்க எல்லாம் எங்கே போய்க்கிருக்காங்க பசியில்? நீங்கள் என்னடா எங்கே போய்க்கிறீங்க? ஏ தென்னா மட்டும் கூட பரவாயில்ல போயிடுச்சே. ஸ்கைபாலே லெஃப்டில் இண்டிகேட்டர் போடு. என்னடா ஒரு ஆசையே இல்லாமல் போகிறீங்க, ஆச்சரியமாக இருக்கே. நேற்றெல்லாம் விட்டா போய் களை எடுத்தீங்க, இன்றைக்கி என்னமோ அப்படியே பெருத்துச்சா ஒரே நாளில். சோளத்தை திண்டு பார்த்து போ. முள் இருக்குது இந்த பக்கம். இந்த பக்கம் தான் நல்லா கொடியை நேற்று தெரிஞ்சு அடித்து காலி வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, ரெண்டு நாள் விட்டால் களை எடுத்துருவாங்க என் பசங்க. பார்த்து போடா, வெள்ள மாட்டியா? முள் நிறையா இருக்குடா அந்த பக்கம். அதில் வேறு பாம்பு இருக்குது இந்த பக்கம் நிறையா. போ போ போ, ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிக்க. எல்லாருக்கும் வணக்கம், என்னோட பேர் வைரம். நேற்று மாதிரி இன்றைக்கும் மக்காச்சோள காட்டுக்கு வந்தாச்சு. ஒரு ரவுண்டை போட்டு அதுக்கப்புறம் பிளான் பி பார்த்துக்கலாமா? சரி வாங்க, நம்ம கட்ட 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 கடன்னு ஆரம்பிப்போம். என்ன காலங்காத்தால வந்து இந்த சோள பயிரத்தை ராவிக்கு இருக்கீங்க? எங்கே இது ஆட்டையை போட்டியா? இருக்கா? ஆமாம், அந்த இருக்குது. இந்தா குறையும் தின்னு. ஆனால் பரவாயில்லைங்க, எதுவும் வவுறு ஊதலை, எதுவும் களியில் சேர்ந்துக்குச்சு. ஏன்னா இது எப்பயோ திங்க போகிறதானே, அதுவும் ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. கஷ்டப்பட்டு நல்லா தின்னு விட்டு. நேற்று சாயந்தரம்லாம் ஒரு பத்து மாடு கடை மாடுக்கிட்ட வந்து மேய்ஞ்சிச்சு, நல்லா அடிச்சு காலி பண்ணிச்சுங்க. இந்த சோகைகள்லாம் பச்சையாக இருக்கா, அதுக்கு செம்ம டேஸ்ட்டு. கீழே இருக்கலாம் நல்லா பிறகுச்சு. அதுக்கு முக்கியமாக அந்த எலிக்கால் கீரைன்னு வாங்க இருக்கா, இதெல்லாம் நல்லா பிரித்து பிரிச்சுன்னு எடுக்கும். கடமாடு இன்றைக்கி வந்தாலும் வந்துரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கெல்லாம் நம்ம காலையில் எப்பயும் போல் அரிசி கோலை அடிச்சிருவாங்க பசங்க. சாயந்தரம் சரியாக மேய மாட்டேன்றாங்க. ஊமிச்சி மகள் என்ன அரிசி கோலை, அவளுக்கு ஏற்ற அரிசி கோலை நிறையா இருக்குது. நான் தின்ற அதைத்தான் தின்னுக்கிறக்காள் அவன். அவன் தம்பியும் தரிக்காம பாரு, தம்பி வளர்ந்துட்டான், அக்கா என்ன வளராமல் இருக்கா. மக்காச்சோள காட்டு பக்கம் அதிகமாக மேய்ச்சாலே ஆடு குட்டிகள்லாம் காய்ச்சல் வரும்னு சொல்லுவாங்க. காரணம்னா ஹீட்டு, இந்த வெயில் பதினொரு மணிக்கு மேலே வெயில், அதில் வர்ற ஹீட்டு திரும்பி அப்படியே நம்ம மேலே அடிக்குமா, ஆடு மாடுக்கு வெக்கன்னு சொல்லுவாங்க. அது வெக்க வந்துடும் அதிகமாக மேய்ச்சா, அது ஒரு மாதிரி வெக்க வெக்கானாண்டுவாங்க, அது வரும். ஆனால் இப்போதைக்கு வெயில் கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. இருந்தாலும் வெயிலில் போகிறது, இந்த மக்காச்சோளத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. அதனால தான் மதியம் போய் நான் மரத்துக்குள்ள ரெஸ்ட்டாக போட்டு பசங்களை ஏற்ற மாதிரி. இப்பயே வெயில் நல்லா தாக்குது. ஆனால் இருந்தாலும் நல்லா பசியில் வந்து மேய்கிறாங்க. மைக்கில் மைக்கில் இந்த சோளத்தை தான் கடிக்கிறியா ராவுரியா? இந்தா இருக்குறா இருக்கா, ஒன்று ஒன்று பழசெல்லாம் கிடக்குரு. இந்த இருக்குறா இந்த இருக்குரு, சித்திரவாடா சித்திரவாடா. இவன் வந்துட்டான், இவன் என்ன குடுறான்ட்டான். இருறா வச்சுக்கிறேன்டா, இருறா வச்சு தரேன்டா, இருறா தரேன்டா இருறா. என்ன வெயில தாங்க முடியலையா, அதுக்குள்ளே நல்லா வந்துட்டேங்க. டைனோசர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருச்சு நரசனையா. வெயில் அடிக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட மேய், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்காக உன் மகன் மூத்தவர் பக்கத்துலேயே நிற்கிறா. என்ன என் அம்மா படுத்திருக்கான்னு பார்க்க வர்றான். ஒரு கருத்து ஒன்று முழுசாக எப்படியோ கிடச்சிச்சு. சண்டை ஓடுறான். நான் திங்க வாடா திங்க வா நிமித்திரேன் ஒரு என்ன கூடு என்ன கூடுன்றியா. தர முடியாரா தர முடியாரா இந்தடா ஓடு.
ஆளை விட்ற ஆளை விட்றா. என்னடா வேணுமாடா வேணுமாடா? ஆ வர்றா விடாம தர முடியாது. என்னடா பண்ணுவ? தர முடியாதா? வாங்கிக்கிறா. கோணேசு பார்க்குறேன் பாரு. எனக்கு குர்றா கோணேசே, எனக்கு குர்றா. தர முடியாதா? நான் வேணுமா வேணுமா? வேறு ரெண்டு விட போட்டுட்டு வேணுமா? சரி திட்டு தின்று அடிச்சு முழுங்கு முழுங்கு அடிச்சிட்டான். ஒரு ம கருதை அப்படியே முழுங்குறானே. ஆனால் செமிச்சிட்டேன் என்கிட்ட, பரவாயில்ல. கழியாமல் இருந்தால் சரி, வயிறு ஊதாமல் இருந்தால் சரி. அடித்து காலி ஒன்று. நான் அங்கிட்டு திரும்பிட்டேன். கண்ணு வச்சிருவாங்களா? ஆ கண்ணு வச்சிடல. முதல்ல இவ்வளோ தள்ளுறா, அடிச்சு தள்ளுறா, அவ்வளோதான்டா. நான் செமிச்சிட்டேன். நேற்று ஒரு கருத்தை பிடித்து ஆட்டையை போட்டு எடுத்து மு முழுகிட்டே ஒன்றும் செய்யலை. இன்றைக்கி ஒன்றும் செய்யாது. அடிச்சு அழுகுது கேட்டால் தாங்கிக்கிறோம். சின்ன சின்ன தாயாடு தாங்காது. பாரு எல்லாரும் கருதைத்தான் ரவிக்கிருக்காங்க. நெத்தி போட்டே என்ன உள்ளே இருக்கா, ஒரு சண்டை ஓடுக்கு இருக்கா. நீங்கள் என்னடா தண்ணி குடிக்க போனாங்களா, வேற எங்கேயும் போயிருக்காங்களா? கறிக்கட்டை சத்து தான் இருந்தாலும் கறிக்கட்டிலே திண்டுக்கு இருக்காங்க. ரெண்டு அரிசி கொலையை கடிச்சிட்டு அதுக்கப்புறம் இருந்தாலும் பரவாயில்ல, இதுலேயே ரவுண்ட் அடிக்கிறாங்க. கருவாச்சி நீ கூட்டி வந்தியா? கண்ணுமை உங்கள் அக்கா கூட்டி வந்தா தண்ணியை குடிச்சிட்டா போக மாட்டீங்களா? இப்படி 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 ஓடு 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 ஓய் உள்ள மேவிங்களா? உழவு கட்டிக்கிட்டே என்னதான் இருக்கு? ரோலக்ஸே ஓடுறா ஓடுறா, இத்தனை விட்டு ஓடு, உள்ளே போய் அங்கிட்டு போ. இந்த காலத்துக்குலாம் இந்த மக்காச்சோளம்லாம் நம்ம கிடமாடு கிடச்சிச்சின்னு வச்சுக்க, இந்த மாசி பங்குனி அப்போலாம் இந்த கம்மா கம்மாயாக போனோம்ல, அந்த டயத்துலாம் கம்மா இந்த மாதிரி மக்காச்சோளம் கிடச்சிருந்துச்சு. கடமாடெலாம் அந்த ஒரு சோகையை கூட விட்டு வைக்காது. செம்பரியெல்லாம் அதை விட நல்லா மேயும். வெள்ளாடு வேறு வழியே இல்லை. சரி இதில் தான் மேய்க்கிறாங்க, டெய்லி விட்றாங்கன்னா அப்படியே அடிச்சிடும். இந்த சோகை கூட அடிச்சிருங்க. ஏன்னா பஞ்சத்துக்கு இதெல்லாம் கேட்குறது ரொம்ப தங்கமாக இருக்குது. இப்போ மேய்ச்ச இருக்கா பச்சை, அதனால் இந்த பச்சையை ராவிட்டு அதுக்கப்புறம் சோகையை கடிக்கும். அதுக்குள்ளே காற்றுக்கு ஒன்று ஒன்று அப்படியே இதாக போகும், ரொம்ப பட்டு போகும். ஆனால் இருந்தாலும் கெட்டமாடு நேற்று உள்ளே விட்டு ரவுண்டு அடித்து நல்லா திண்டுச்சுங்க. ஏன்னா வேஸ்ட் ஆகாமல் இருந்தது நல்லா சத்துங்க. வேறு கெட்டமாடுக்கு தான் நல்லா சத்து. எல்லாத்தையும் கட்டை கூட விடாது, உண்மை கடிக்கும். இது அப்படி கிடையாது. இந்த பூட்டவே ரவிக்கிருப்பாங்க. வரும் இந்த ரவுறாங்களா. இந்த காடும் நம்ம நம்மளை மாதிரி தான் அப்படியே பண்ணி வந்து கிட்டத்தட்ட அந்த அந்த ரவுண்டு அடித்து உழப்பிருச்சுங்க. ஒரு இருபது பண்ணிக்கிட்ட வந்து ஒரே நாளில் உழப்பிருச்சு. இவங்களும் நல்லா இருக்கிறதா அதில் இருக்க ஓடிச்சு எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத விட்டுட்டாங்க. இந்த ரெண்டு ஒன்று அந்த பண்ணி கடிச்சதெல்லாம் முக்கால்வாசி பறக்குனாங்க. சரி இதை அப்படியே மாடு மேய்ச்சிட்டாங்க. அதனால தான் நம்மளை மேய்க்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம பசங்க நேற்று ஒரு நாள் அடிச்சு காலி வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது சோளத்தில் கீழே இருக்கு, நல்லா பெருக்கிட்டாங்க. ஆனால் எதுவும் செய்யலை இது வரைக்கும் ஆட்டுக்கு. இது ஒன்றும் செய்யாது, ரொம்பலாம் தின்ன மாட்டாங்க, கம்மியாக தான் இருக்குது. தண்ணி குடிக்காத குடிச்சிக்க மறுபடியும் வந்து கண்ணு மைய போக வர்ற. இப்போ தான் குடிச்சா திருப்பி வர்றா. போடா உமிச்சு மகனே, தண்ணியை குடிச்சா தான் இவங்க மேய் வாங்க, எல்லாட்டையும் நிற்குமா. காலையில் சின்ன வாண்டுக்கெல்லாம் தண்ணி சரியாக குடிக்கல. ஒரு கிலோ விழுந்துடாரா கச்சா மகனே. நண்டு வரும்போதே சைடு தூக்கிட்டு வரான். அது எங்கேயும் போயிடாது, எப்படியும் ஆட்டையை போட்டுருவாங்க. நம்மளே திட்டுக்கிறோம், மண்டே மண்டே அடிக்கிறார் அவரு. அதனால கீழே போட்டு எடுத்து போயிடுவாங்க. நம்ம வந்து தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் திட்டுக்குருவோம். ஏ நண்டே இந்த இங்கே வர்றி, நண்டே இந்தா நண்டே நண்டே, அது என்ன செய்ய போகிற? இந்தாடா விழுக மாட்டேன்னு ஓனரு ஏதோ பண்ணுறா. நானும் அப்போ ஓர் கீழே எடுத்துக்கிட்டே போகிறேன். அது வச்சுட்டு போய் யாரும் எடுத்துருவாயிலா, இன்னும் எடுத்துக்கிட்டே போகிறா அவரு. என்ன சார் சார் நீ வந்து தண்ணியை குடிச்சிக்க, நம்ம கெடா ஒன்று தண்ணி வீட்டில் குடித்தான் அதோடு சரி. இங்கேயும் ஒரு ரவுண்டு அடித்தா நல்லாயிருக்கும். இவனை காலை கழட்டி விட்டுற வேண்டியதாங்க. பாடுறா ஒரு பையன் கூட எங்கிட்ட வர மாட்டேன்றாங்க. இல்லை எங்கிட்டே நின்றுக்கு இருக்காங்க. உங்களை கம்மாக்குள்ள பற்றி போனால் தான் திருந்துவீங்க நீங்கள். உங்களை காஞ்ச புல்லு தாண்டி கரெக்டே. பாவம் நல்லா மக்காச்சோளம் இருக்குது, எப்படி ஒரு பச்சை புல்லு கிடக்கு. எது வேண்டாம் இப்படி நிழல் நிழல் நின்ட்டாங்க. ஒரு நிழல் நின்றாலும் கூட பரவாயில்லைங்க.
சுத்தமாக அங்கே போ மக்காச்சோளத்துக்கு உள்ளே போக மாட்டேன்றாங்க, இங்கிட்டே வர்றாங்க. ஏ குட்டியம்மா நீ சேர்ந்துட்டியா? ஓடி ஓடி ஹை, என்னங்கடா நகர மாட்டேன்றீங்க? அட பாவிகளா, போயிட்டு வாங்கடா. ஒரு பதினோரு மணி வரைக்கும் சுற்றுங்க, அப்புறம் கம்மாக்குள்ளே போவோம். அதுக்கும் போக மாட்டாங்க அவ்வளோ தெரியுது. ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சாலே நல்லா இருக்கும். அரை மணி நேரம் போதும். ஒரு ரெண்டு ரவுண்டு அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் மதியம் போய் எங்கிட்டு சுத்த முடியல. ஓடியா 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 போய் இன்னொரு ரவுண்டு சுற்று போடுங்க. விட்டோம். இந்த மேய்ச்சலுக்கு நல்லா தண்ணி கிடக்குங்க, நல்லா மழை தண்ணி. இந்த தண்ணி கிடைக்காம மூணு மாதம் வறண்டு போய் கிடச்சி மோசமாக இருந்துச்சு க கல் கிடங்கு. இப்போ என்னடான்டா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இருக்குது, நல்லா மேய்ச்சல் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு மேய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. மாப்பிள்ளை நீங்கள் எங்கே போயிட்டு வர்றீங்க? போங்க, நீங்கள் ஒரு ரவுண்டு அடிங்க. கயிறு அவுத்து விட்டாச்சு, போய் ஒரு சுற்று போடுங்க மாப்பிள்ளை. என்னமோ மேய்ச்சலே இல்லாத மாதிரி அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கீங்க. போய் ஒரு ரவுண்டு சுற்று போயிட்டு வந்தால் தான் அனைத்து வகையான புல் இருக்குது. ஆனால் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் கூட மேய மாட்டுறாங்க. இன்றைக்கி என்ன ரொம்ப நடக்கிறாங்களே, ஆச்சரியமாக இருக்கே. டே வெயிலையா படுப்ப, ஏன் நிழல்ல போய் பாடு, இதுக்கு இப்படி நேர்த்தி கட்டணா? அண்டே ஏன் நடுத்தரு நண்டே இப்படி படுத்திருக்கா ஒரு எந்திரி நண்டே. பரவாயில்ல, இதில் நிறையா மின்னி கோலை வளர்ந்துருச்சுங்க. உங்களுக்கு தெரியுதா? அதான் நல்லா மின்னி கோலை பசங்க எடுத்து எடுத்து நல்லா திம்பாங்க. ஆனால் இதை இப்போ கடிக்க மாட்டாங்க, சாயந்தர நேரம் தான் கரெக்டு. ஒன்று ஒன்று கடிக்கிறாங்க. நேற்று ரெண்டு நாளும் சரியாக வெயில் அடிக்கலை, இன்றைக்கி வெயில் சேர்த்து வச்சு ரெண்டு நாள் சேர்த்து வச்சு இன்றைக்கி அடிக்குது. ஒரு அந்த வேப்ப மரத்துக்கு தான் போகிறாங்க. ஸ்கைபால் தாக முடியல. கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு நான் அடுத்து எல்லாத்தையும் நல்லா போடுங்க. ஏன்னா மணி இப்போயே பன்னெண்டு மணிக்கிட்ட ஆகிப்போச்சு. நம்ம ரிக்கி பாண்டி என்றைக்கும் படுக்க மாட்டேன், இன்றைக்கி படுத்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு பகுர் எதுவுமே ஊதலை, ஆனால் களியில் காய்ச்சலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் தெரியுது. ஏன்னா ரெண்டு நாள் நல்லா பனி வேறு. இவன் படுக்க மாட்டேன் என்றைக்குமே, இன்றைக்கி படுத்திருக்காண்டா காய்ச்சல் தாங்க. சில குட்டி இவன் நண்டு படுத்தா, நம்ம டைனோசர் வேறு படுத்திருக்கா. எனக்கு தெரிஞ்சு காய்ச்சல் வந்துருச்சு, பனியில் படுத்து படுத்து காய்ச்சல் வந்துருச்சு. போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, வெயில் ரொம்ப அடிச்சுக்கிருக்கு, மேய வேணாம் போங்க. வெயில் இருக்க இருக்க கூடிக்கிட்டே போகுதுங்க. நல்லா வெயில் அடிச்சுக்கிருக்கு. பசங்க எல்லாத்தையும் நல்லா ஒரு மரத்தில் பார்த்து குளு குளுன்னு போடணும். அப்போ தான் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சா தான் நல்லா பசங்க நல்லாயிருக்கும். ரொம்ப பங்குனி மாத்த மயில் பல்ல காட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிருக்குங்க. பாரு பெரிய ஆடெல்லாம் நடக்க மாட்டாப்புல, ஒரு தனியாக குடிச்சு விட்டாங்க. ஏதாவது சிறுவாடெல்லாம் ஓடி பிடிச்சி வாடுங்க. கம்மாய்க்கு வந்தால் மட்டும் ஒரு சந்தோஷம் தாங்க, நல்லா ஓடுறாங்க. ஏன்னா அந்த கம்மாலே பழகி அந்த மண் வாசையை ஏற்றுக்குச்சு ஆடு. இங்கே பார்த்தாங்கன்னா ஒரு தவு தவிக்கிட்டு தான் வந்து மேய்கிறாங்க. என்னதான் காட்டு மேய்ச்சல் போனாலும் கம்மாய்க்கு நம்ம ஆடு கம்மாய்க்கு செட் ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் காட்டு மேய்ச்செல்லாம் வெள்ளாடு மேய்ப்பாங்க. ஆனால் நான் அப்போ ஆரம்பத்துலேருந்து கம்மாயிலே மேய்ச்சி பழகிட்டேன்னா அப்படியே செட் ஆகிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கும் நல்லதாக போச்சு விடு. ஏன்னா பஞ்சகாலத்தில் கம்மாய்க்கு தான் நமக்கு தங்கமாக தெரியும், அதுதான் வச்சு ஓட்டணும். அதனால் கம்மாயினா நல்லா பசங்க நல்லா நின்று மேய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மதுரைக்கு தெற்க அங்கிட்டிருந்து விருதுநகர் பக்கம் தெற்க எடுத்துக்கிட்டால் அப்படியே திருநெல்வேலி, கோவில்பட்டி, தூத்துக்குடி வரைக்கும் எல்லா கரசக்காட்டு தரங்க. அதனால தான் நம்ம எட்டயபுரம் ஆடு இதெல்லாம் கரசக்காட்டு தர நல்லா அவங்க மேய்ச்சலுக்கு செட் ஆகுது. அங்கிட்டிருந்து நமக்கு வந்தால் இங்கிட்டு மதுரைக்கு வடக்க எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கரம்பை, களிமண், அதுக்கப்புறம் பொட்டல் காடுன்னுவாங்க, அதாவது மணல் தரை இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அங்கேயும் இருக்கும், தூத்துக்குடி பக்கம் இருக்கும். ஆனால் அங்கங்கே இருக்கும். ஒரு அங்கே இருக்க ஆடு வந்து இங்கே ஏன் செட் ஆக மாட்டேன்னா உடனே செட் ஆகாதுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வருஷம் எடுத்துக்கிறோம், உடனே செட் ஆகலை செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆடே ஒடுங்கி தான் தெரிச்சு, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த மண் வாடை எடுத்துக்கிற ரொம்ப ரொம்ப லேட்டாகும். நம்ம பசங்க இந்த பள்ளையாடு சீனி ஆடு இருக்குல்ல, இதை கொண்டு போய் அங்கே போய் விட்டால் ஓ கொஞ்சம் சீக்கிரமே சேர்ந்துக்கிறோம். ஏன்னா இது வந்து அப்படி இல்லை, தரம் வச்சா அதிகமாக ஆகும். ஆனால் டக்கு டக்குன்னு எடுத்துக்கிறீங்க. எந்த மண்ணுக்கு செட் ஆகுற ஒரே வகைண்டா அது மயிலம்பாடி செம்பரி தாங்க. எந்த மண்ணுக்கு விட்டாலும் அடிக்குங்க. அது கடமாடு எல்லாம் எந்த மண்ணு விட்டாலும் பார்க்காது, கண்ணை மூடி அடிச்சு தின்றும். அதாங்க சீக்கிரமாக டக்குன்னு செம்பு மயிலம்பாடிலாம் எல்லா ஏரியாலும் ராம்நாட்டிலேருந்து அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து. ஏன்னா ராம்நாட்டுக்காரங்க எது செட்டாக நல்லா எல்லா மண்ணுக்கு செட் ஆகுற ஒரு ஆடை பார்த்தாங்க, அது செம்பரி ஆடு தான். அது ஒரு நூறு ஆடு ஒரு ஆள் மேய்ச்சிறாங்களா, நல்ல வருமானம் தான், எல்லா மண்ணுக்கும் செட் ஆக்கிரும். அதனால தான் ராம்நாட்டுக்காரங்களாம் செம்பரி ஆடு தான் பெஸ்ட்டு. மயிலம்பாடி அதில் ரொம்ப பெஸ்ட்டு. இதாங்க நல்ல நிழல். ஏன்னா நல்லா மழை பெஞ்சு இலையெல்லாம் நல்லா தழுத்துச்சு. கொஞ்சம் நாலு மரமும் ஒன்றா இருக்கா ஒரே இடத்துல, அப்போ நல்லா குளு குளுன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் அவங்கள ஒரு நிழலில் போட்டோன்னு எங்கிட்டும் மேய்க்க விடக்கூடாது. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் குளு குளுன்னு ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சூடு இறங்கிக்கிறோங்க. நீங்கள் நல்லா வெயிலுங்க. ஆட்டுக்கெல்லாம் கம் சோளத்துக்குள்ள விட்டதுக்கு அது கழிக்க போகிறாங்க சூடு தாங்காமல். ஆனால் இருந்தாலும் நல்லா குளுக்குளுன்னு தண்ணி ஊருன்னு தண்ணி அடிச்சாங்க, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. இன்னும் அப்படியே ஜில்லுன்னு ஐஸாக இருக்குங்க. ஹா ஹா நெல்லுங்க, நல்ல நிழல். இந்த மாதிரி நிழல் கிடைக்குமா? குளு குளுன்னு இல்லைங்க, வேப்ப மரத்தை போட மாதிரியே நல்லா இருக்குங்க. படுத்துறீங்க, சுத்தமாக இருக்குது. நல்லா ஒரு தூக்கம் போட்டு எந்திரிங்க நல்லா. நானும் சாப்பிட்டுக்கிறேன், நீங்களும் போய் நைட் சாப்பிட்டு சாப்பிட்ருங்க. நான் லஞ்சை முடிச்சுக்கிறேன். என்ன நல்லா வளர்ச்சி அடிக்குதா? ஆ நெத்தி போட்டுக்கு இந்த ஊமச்சிமா எல்லாத்துக்கும் நல்லா வளர்ச்சி அடிச்சுக்கிருக்கா. நீ இந்த கன்னி குட்டிலாம் பாரு, நிராசனையாக எப்படி படுத்துக்கிற வெயில்ல படுங்க. நல்லா நல்லா வச்சு வெயிலில் படுங்க. நல்லா படுத்து ஊரில் நல்லா எந்திரிச்சு நிழலில் போடு. அம்புட்டு நிழலை போட்டு இங்கே படுக்கிறேன் பார்த்தியா, உங்களுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குது வெயில்.
வெயில் காலத்தில் மாசி பங்குனி சித்திரை மாதத்தில் நம்ம மேய்ச்சிட்டு வந்து நிழலில் போடும்ல, அது மாதிரி கம்முன்னு படுத்து கிடக்காங்க. வந்ததுலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு, துளும்புல எவனும் எந்திரிக்கல.
நம்ம ரிக்கி பாண்டிக்கும் காய்ச்சல் அடிக்குது, நான் பார்த்தாலே தெரியுது. அதுபோல் டைனோசரு ம காலையிலேருந்து வந்ததுலேருந்து சரியாக அசைப்படாமல் நின்றுருந்தா மேயாமல் இருந்தா. இப்போ மதியத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மேயிறா. அவளும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி தான் தெரியுது. பனி விழுந்துச்சு, இந்த வெயில் ஒத்துக்கிறதுல வேற. நண்டுக்கு அது போக வேற யார் இந்த இவங்க மூணு பேர் தான் கொஞ்சம் தலையை வளைக்கிறாங்க. போய் இன்றைக்கி சாம்பிராணி கண்டிப்பாக பிடிக்கணுங்க. சாம்பிராணி பிடிச்சோம்னா நல்லா கொஞ்சம் வெள்ளாடுக்கு செம்பராடுக்கு சூப்பராக டக்குன்னு கேட்கும். சீக்கிரமே பிடிக்கணும். நம்ம அசால்ட்டாக விட்டோம்னா ரொம்ப தப்பு. முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் போனோடனே வேப்பமுத்து கிடச்சா அதில் இன்னும் சாம்பிராணியில் போட்டால் நல்லா இருக்குன்றாங்க. வேப்பமுத்து இப்போ கிடைக்க மாட்டேங்குது. முதல் நான் வேப்பமுத்து ஒடிச்சு ஒடிச்சு போடுவேன். இப்போ வேப்பமுத்து க நானே காலியாக போச்சு. இருந்தாலும் இப்போ வெறும் சாம்பிராணி தான் பிடிக்கிறேன். நம்மளும் நம்ம ஆடுகளும் தவிர ஒரு ஆள் கூட இந்த பக்கம் யாருமே இல்லைங்க. ஒரு ஈ காக்கா கூட இல்லைங்க. அதிசயமாக இருக்குது, அப்படியே அமைதியாக இருக்குது. என்ன ஒரு மயான அமைதி. ஏத்தா பூச்சாண்டி வரையா, ஏத்தா ஆத்தா வரேன் வரேன் வரேன். ஓட்டத்தை பாரு, நமக்கு பழுகுமா ஓட தெரில. அது பின்னாடி இந்த அவ வர அவர் கருவாச்சி மகா அவ கூட நல்லா ஓடுறா. ஓட தெரில பய உள்ள. ஏ பழுன் மகளே, ஓடவும் தெரிய மாட்டேங்குது, எக்கு போடவும் தெரிய மாட்டேங்குது. என்னாச்சு? நீலாம் கொடியாடு மாதிரியே இல்லையே. நல்லா இருக்கா பார்க்கும்போது கொடியாடு நல்லா நெடுபடியாக நல்லா இருக்கு, நீட்டு போக இருக்கா. இவ கூட அப்படி இல்லை, இவ கூட கட்ட சைஸாக இருக்கா. ஆனால் இவன் நல்லா ஓடுறா, இவன் நல்லா ஓடுவா கண்ணுமை மக.
ஆ அவன் நல்லா நைட்டு போக்காரிக்க மூச்சமாங்க. எங்கடா உன் தங்கச்சி அக்காவை தெரியா? உங்கள் அக்கா வரலையாடா, என்ன ஆளை காணமாடா, உங்களோட போயிட்டாலோ? என்ன சார் பொழுது நெத்து வேணுமா? அங்கிட்டு வா, இந்த இருக்கு ஒரு நல்லா நெத்து நிறையா கிடக்கு ஒரு. அது போக புல் நிறையா கிடக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. லைட்டாக ஒரு கப்பாட்டுனா போதும். இந்த நல்லா நெத்து இந்தா முடியா ஓடியா எந்திரா வா வா வரேன் எம்புடி கிடக்கு. ஓடியா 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 இந்தா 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 எடுத்துக்கா பொழுது. நல்லா நெத்தத்தே இருக்குது. நான் கூட ரொம்ப இதாக இருக்கும்னு நினச்சேன், புழுவாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் புழு இல்லத்துன்னு நல்லா திண்டுக்க. வா வா இந்தா ஓடியா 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 இந்தா இந்தா. என்னடா ஒரு பையன் வர மாட்டேன்றாங்க, அடப்பாவிலா. இந்தா இந்தா இங்கே வர்றே. இந்தா இந்தா நெத்து. ஏ ஆத்தே நல்லா இனிக்குதா? எப்படி இருக்கு? இந்த மாதிரி சீமனத்தை கிடைக்காது இந்த கிளைமேட்டில், இந்த சீசனில் இந்த நெத்து அவ்வளோ கிடையாது. எப்படியோ ரேராக இருக்கும். காரணம் தண்ணி பக்கத்தில் இருக்குது, கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துச்சு, பூ விட்டுருந்துச்சு. ஒரு எப்படி சொல்ல, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நல்லா அப்புறம் மறுபடியும் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. சும்மா அந்த ஒரு இதான் கடைசி, அதுக்கப்புறம் நான் அடுத்த வருஷம் தான் வரும். நல்லா திண்டுக்கிடி இனி அடுத்த வருஷம் தான் பார்த்துக்க. ரவுண்ட் ரவுண்டாக உள்ள வரும். நான் யாரும் கேட்டுருவாங்கடா. ஆ சின்ன குதிரை மியா ரியா ரியா மியா பேர் அடிக்கடி மறந்து போகுது. என்ன திரிசா கிடைக்கலையா? நீ எந்த காலத்தில் நல்லா தின்ற? எம்புட்டு நெத்து கிடக்கு, உள்ளே பூந்து தின்ன மாட்டேறா. காரணம் தெனா மட்டும் மாதிரி தாங்க சின்ன குட்டி ஆகிட்டோம், நம்மளை முட்டி போடுவாங்க. அதனால் தனி நாண்டு மாரி அதில் விவரமாக இருக்கா பரவாயில்ல அப்படி இருக்கும். இவ அப்படி இல்லை, வளைச்சு வளைச்சு முட்டுறாளுங்க. இவ ஈன்ற வரைக்கும் பயமாக இருங்க. எங்கிட்டு கரைக்குட்டி போடாமல் தான் சரி, கரைக்குட்டி போட மாட்டா, நான் தள்ளியாக தான் இருக்கா. அவன் கையில் முட்டு சிக்குனா முட்டு தள்ளிடுவான். தண்ணி குடிச்சியா? டிஃபன் கழுவுனவே நான், நீ கழுவுன மாதிரியே பரவாயில்ல போறியா? வா ஓடியா. தனியாக தனியாக குடிச்சுட்டா மொத்தம் நடக்க மாட்டாப்புல போகிறா. அவங்க அங்கே போயிட்டாங்க. என்ன அன்றைக்கி எவ்வளோ சீக்கிரமாக போகிறாங்க? கம்பாச்சோளம் அந்த மக்காச்சோள காட்டுக்கு தான் போகிறாங்களோ? அந்த மக்காச்சோள காட்டுக்கு தான் நோங்குறாங்க. எனக்கு நல்லா தெரியுது, அங்கே தான் போகிறாங்க. சாயந்தரம் நான் அங்கே நல்லா கொஞ்ச நேரம் மேயிறாங்க, அப்புறம் மேய மாட்டாங்க. எங்கடா போகிற அப்படியே? ஆ நேராக போகிறாங்க, நேராக அந்த மக்காச்சோள காட்டுக்கு தான் போகிறாங்க. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலை, நேற்று ஒரு சம்பவம் ஆகி போச்சு, சொல்கிறேன் என்னன்னு கேளுங்க நீங்களே. என்ன ஆச்சுன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளைக்கடா ஒன்று இருந்துச்சுல, நம்ம இவனு அவனும் சண்டை போட்டாங்கல்ல, அந்த கடா நேற்று மேய்ச்சல் வரும்போது அங்கிட்டு பக்கத்தில் வந்துருந்துச்சு. ஆத்தி சண்டை போட்டாங்க. அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தாங்க, ஆறு மணி வரைக்கும் சண்டை போட்டுட்டாங்க. நான் விலகி பார்த்தேன், ஆஹா கேட்கல. அவர் பிடிச்சி பார்த்தாரு, விளக்க முடியல. அவங்க கயிறு வர இல்லையா, அது வந்தால் இது முட்டுது, இதை கட்டி போட்டால் அது முட்டுது. மொதல் வந்து அது முட்டி நம்ம கடாவை தள்ளிக்கிட்டே போயிடுச்சுங்க. கழுத்தில் நம்ம கயிறு காய்ச்சா கழுத்துல அவள் கொம்பு வந்து நின்றுக்கிட்டு அப்படி கழுத்தில் குத்தி பிடிச்சி நம்ம கடாவை, நம்ம கடாக்கு லைட்டாக ரத்தம் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தா என்னடா விளக்கவும் முடியல, கயிறு கட்டினா இந்த குட்டியை கடா குட்டினா அது விரட்டி விரட்டி முட்டை வருது. நான் கயிறை கட்டிட்டேன், போய் என்ன போடுறான்னு விட்டேன். அதுக்கப்புறம் டேப்பத்து கட்டி இவன் கொம்பு பெரிய கட்டை கொம்பா, அது கொஞ்சம் கூர்மையாக இருக்குது, அந்த கட்டை கொம்பு இல்லை. ரெண்டு முட்டு முட்டியான், மூணு முட்டு முட்டியான், கொம்புலேருந்து ரத்தம் வந்துருச்சு அந்த கடாய்க்கு. அந்த கடாய்க்கு ரத்தம் வந்துருச்சு. இதே அடி வாங்குறியா, அதுக்கப்புறம் அவன் அடி வாங்குது. சரியான சண்டைங்க. அந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், இதோட என்ட்ரியில் நான் அந்த வீடியோ மொத்தமாக போட்டுடுறேன். நேற்றே போடல, சரி இன்றைக்கி போட்டுருன்னு போட்டுறேன். ரெண்டு பேரும் நல்லா முட்டாங்க. அது ஒத்த குறுக்கு, நம்ம ரெட்டை குறுக்கு. ஆனால் ரெண்டு அடித்தாங்க. மொதல் அவன் நல்லா அடித்தான், அதுக்கப்புறம் கயிறை கழட்டி விட்டு இவன் நல்லா அடித்தான். அட்டி சரியான அட்டி, செம்ம அடிங்க. அதுக்கு ரத்தம் வந்துருச்சு, நம்ம கழு கழுத்தில் ரத்தம் வந்துருச்சு நம்ம கடாய்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் ரொம்ப கொம்பு உடஞ்சதுனால
அந்த கடாவை ரெண்டு கடாயும் குச்சியை வச்சு அடிச்சு அடிச்சு இழுத்து இழுத்து பற்றி அதை தனியாக கொண்டு போயாச்சு. நம்மளது நம்ம எங்கிட்ட இழுத்துக்கு வந்தாச்சு. அந்த கடை சாமிக்கு விட்டுருக்காங்க. நம்மது வந்து வேற ஆள் கடை, அதாவது கொம்பு உடஞ்சி வச்சுன்னா பெரிய பிரச்சனை இருக்கு, யாரும் வாங்க மாட்டாங்க. சாமி கூட பிடிச்சி இழுத்தாச்சு ஒரு வழியாக. ஆனால் நம்ம கமா கடாக்கு கொம்பு எதுவுமே ரத்தம் இல்லை, கழுத்தில் மட்டும் குத்தி பிடிச்சி கூர்மையாக இருந்துச்சு அதோடது. நம்மது வந்து கொம்பு வந்து அடிச்சடியில் ஒரு மூணு அடி அடித்து நாலாவது அடியில் ரத்தம் வந்துச்சுங்க. பிடிச்சி இழுத்துட்டு வேணாடா கொம்பு உடச்சு சாமின்ட்டு சரியான சண்டை. இதுக்கு தான் காட்டு மேய்ச்சல் கொண்டு போனால் இந்த கடாவும் அந்த கடாவும் ஏதாவது ஒரு கடா வந்தால் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். ரெண்டு சண்டையை விளக்கவே முடியாது. அது நேற்று வேறு பவர்னே ரெண்டு பவரும் காட்டுச்சு அடி, சரியான அடி. ஏதோ நல்லா கொம்பு உடஞ்சி வச்சுன்னா வெட்டியாக இந்த கடா அடிமட்டுறதுக்கு கேட்பாங்க, வேஸ்ட்டாக போகும். அதுவாது சாமி கடா, நம்ம அப்படி கிடையாது, வேஸ்ட்டாக போகும். அதனால தான் நான் பிடிச்சி இழுத்துக்கு வந்துட்டேன். அது விடாமல் விரட்டி விரட்டி முட்டுதுங்க. நான் பார்த்தேன் ஒரு கட்டத்தில் எனக்கு வெறுப்பாயிருச்சு, என்னடா அடி வா ரொம்ப அடி வாங்குது பாவன்ட்டு கயிறை கழட்டி விட்டு போய் முட்டை அடி பார்த்துக்கலாம் அப்படி அடிச்சா நாலு முட்டு பிடிச்சி கீழே விழுந்துச்சு. நம்ம மொதல் கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அது அடித்து தள்ளி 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 போயிடுச்சுங்க. கரெக்டாக ஒரு அடி கரெக்டாக அது லெஃப்ட் கொம்பில் ரத்தம் வந்துருச்சு நினைக்கிறேன். எங்கிட்ட ஒன்றும் ஆகலைங்க, அளவாக பிடிச்சி இழுத்துக்கு வந்துட்டேன். இல்லாட்டி பெரிய சண்டையாக இருக்கும்.
முதல்ல அவை அடிக்க, அதுக்கப்புறம் இவை அடிக்க, அதுக்கப்புறம் அதை அடிக்க, அதுக்கப்புறம் இதை அடிக்க, அப்புறம் இதை அடி வாங்க, அப்புறம் அதை அடி வாங்க. கடைசியில் யார் ஜெயிச்சான்னு கேட்டால் ரெண்டு பேரும் நல்லா அடித்தாங்க. நமக்கு சண்டையாக எது ஜெயிக்கிறதா முக்கியம், நமக்கு கெடா தான் முக்கியங்க. அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன், பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திப்போமா? இன்னைக்கு போய் பார்த்தா தான் தெரியும் அந்த கடா வந்திருக்கா விளையாண்டு. இருந்தாலும் போய் பார்ப்போம், நம்ம கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு விட்டு போவோம். சரி ஓகே பாய்.
ஹாய் ஹாய் போடா விட்றா. ஹாய் திரும்ப வண்டி கடாவும் ஒன்று சேர்ந்துருச்சு. ஆனால் சண்டை போடாமல் இருக்காங்க. ஓகே ரிக்கி பாட்டே போடு, ரிக்கி பாட்டே நீ ஏன்டா முட்டு கிடக்குறியா? தள்ளி போயிடா, முட்டி போடாயிரா. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முட்டை போதே, முட்டாத, நீ முட்டிடாத. இன்னைக்கு பவர்னேன், அதனால் இருக்கிற ஆடெல்லாம் ப பருவம் பார்க்கும். ஆனால் எல்லாமே சென்னை ஆகிட்டாங்க. அவன் முட்டி வேண்டு காலை கட்டி போட்டிருக்கேன், இல்லாட்டி ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று முட்டி கொம்பு அடிச்சு வைப்போம். அதனால் அதை ஒரு காலை போட்டுச்சு. ஆனால் முட்டாமல் தான் இருக்கேன். அவன் வேறு பருவத்தில் விரட்ட இருக்கான், ஆனால் முட்ட மாட்டாங்க. இது ஒன்று சேர்ந்துச்சுன்னா முட்டிடும். இது எட்டயபுரம் கிராஸ் அடித்த கடா. இது ஒரிஜினல் கிடையாது, ஆனால் கிராஸு. இதோட தாய் வந்து ஆனால் ஒரிஜினலு. ஒரு வெள்ளை கடாய்க்கு விழுந்துச்சு, அது விழுந்தால கொஞ்சம் நல்லா ஹைட்டுங்க. நம்ம கடா விட கொஞ்சம் இது ஹைட்டு. ஆனால் அது ஒத்த குறுக்கு, நம்ம அது ரெட்டை குறுக்கு. ஹாய் ஹாய் சண்டை ஹாய் ஹாய் சண்டை விடாங்க. எப்படி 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 hi some hi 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 ஓடிய போகும் ரெண்டு பேத்துக்கும். Hi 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 hi.